கல்லணையிலேருந்து பூண்டி வந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் பக்கம் தான் வரும். பூண்டி மாதா கோயில், அப்படியே பூண்டி மாதா கோயில் பார்த்துட்டு போவோம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் பைக்கில் அப்படியே வந்தாச்சு. இன்னும் சிறிது நேரத்தில் பூண்டி மாதா கோயில் ரீச் ஆயிடுவேன். பூண்டி மாதா சன்னதிக்கு வந்தாச்சு. ஆக்சுவலாக கல்லணை வரைக்கும் அப்படியே திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் இருக்கும். கல்லணை தாண்டி நான் இப்போ வந்து ரோட்டில் வந்துக்கிட்டே இருந்தோன்னா திருவையாறு, கும்பகோணம் வரைக்கும் போகலாம். அப்படியே தஞ்சாவூர் மாவட்டம் ஸ்டார்ட் ஆயிரும். நான் இன்றைக்கி போட்ட பிளான் வந்து கல்லணைக்கு முன்னாடி இருக்கிற அந்த திருப்பால்துறை போகணுன்னு தான். பட் நான் வந்து ஒரு பத்து மணிக்கு மேலே போனதுனால அந்த கோயில் பூட்டிட்டாங்க. ஏன்னா அது ஒரு வருமானம் இல்லாத ஒரு கிராமத்தில் இருக்க கோயில், பாடல் பெற்ற தலமாக இருந்தால். பூண்டி மாதா கோயில் பார்த்துட்டு அப்படியே அன்பில் லால்குடி டோல்கேட் வழியாக திருவாசி சிவன் கோயில் போகணும். திருவாசி சிவன் கோயில் நாலு மணி பக்கமாக தான் திறப்பாங்க. அதனால் எனக்கு கொஞ்சம் அப்படியே இந்த பக்கம் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணலான்ட்டு ஒரு ஐடியாவில் வந்தாச்சு. இன்றைக்கி பூண்டி மாதா வந்து பார்க்க கூப்பிட்ருக்காங்க, அதனால் இங்கே வந்தாச்சு. பூண்டியின் அழகான காட்சிகள், புதுமை மாதா இல்லம், வேளாங்கண்ணி டைப்பில் சூ பூண்டி மாதாவை அருமையாக தரிசனம் பண்ணிவிட்டு கோயிலை ஒரு முறை சுற்றி வலம் வந்துட்டு கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணியாச்சு. இங்கே கோயிலை சுற்றி இருக்கும் காட்சிகள், ஜீசஸ் கிரைஸ்ட் பிறந்த அந்த ஏ பூண்டி மாதா மியூசியம் இங்கே இருக்குது. கேண்டில்ஸ் வாங்கிறது, மாஸ் ஆஃபர் பண்ணுறது, இதெல்லாம் இங்கே வந்து கட்டணம் கட்டலாம். நல்ல மரங்கள் சூழ்ந்து நிழலோட அமைதியாக இருக்கிற பார்க் மாதிரி ஏரியாலாம். அப்படியே சோலோவாக ஒரு பைக் ரைடு வந்ததும் இனிமையான அனுபவமாக இருக்குது. நல்ல வேளை இன்றைக்கி மழை எதுவும் இல்லை. மழை இருந்தாலும் அதுக்கு ரெடியாக தான் வந்தது. பூண்டி மாதா கோயிலில் உள்ள சிறுவர் பூங்கா.